ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை கிரேவி தக்காளி இல்லாமல் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். இது வந்து restuarent ஸ்டைலில் இருக்கும். தேவைப்படும் பொருட்கள் வந்து எண்ணெய், பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி, மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து மிளகுத்தூள், ஜீரகத்தூள் நல்லா அம்மியில் மிஸ்கி இந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுங்க. அப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகா நல்லா பேஸ்ட்டு பண்ணி வச்சுங்க. தேவைப்படும் பொருள் வந்து முக்கியமாக அது வந்து பால் 2 கப்பு இல்லை 1.5 கப்பு வச்சுங்க. இது பெரிய கப்பு, இது கண்ணாடி கிளாஸ்னால. இந்த மசாலாலாம் நல்லா வீட்டில் கொஞ்சம் அரைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து கடாய் வச்சுட்டு ஒரு தேவைப்படும் எண்ணெய் ஊற்றிங்க. அதில் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த வெங்காயம், பச்சை மிளகா பேஸ்ட்டு பண்ணி வச்சது கடாயில் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் தேவைப்பட்டாலும் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உங்களுக்கு எப்படி வசதி அப்படி மாதிரி போட்டுங்க எண்ணெய். முக்கியமாக தேவைப்படும் பொருள் வந்து இதுக்கு பால். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆகிட்டோன்னா பால் ஊற்றிங்க. இது வந்து பச்சை பால் நான் எடுத்துக்குது, நீங்கள் காய்ச்சி பாலோடு ஊற்றிக்கலாம். நான் பச்சை பாலாக ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா இது பண்ணிவிட்டு இப்போ மசாலா போடணும். மிளகுத்தூள் அரைச்சி வச்சது, கரம் மசாலா அரைச்சி வச்சது, ஜீரகத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா இது பண்ணிக்கங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருப்பாங்க. நல்லா திக்காக ஆகும். கொஞ்சம் கிண்டினே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸ்லோவில் வச்சு கிண்டுங்க. அப்புறமா அவிச்சு வச்ச முட்டை வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அந்த மசாலாவில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் நல்லா போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி விட்ருங்க. நல்லா திருப்பி விட்டிங்கன்னா அந்த மசாலா கொஞ்சம் நல்லா இன்னும் உள்ளே இறங்கும். தேவைப்படும் போது உப்பு பார்த்துங்க. அப்புறமா லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா தான் 3 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கும் முட்டை கிரேவி. அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா வேறு லெவலில் இருக்கும் சூப்பராக. சமைக்கிறது பெருசு இல்லை, இது கழுவி வைக்கணும், அதுதான் முக்கியம். ரொம்ப கிச்சனை கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கணும். நம்ம நிறைய பேர் அப்படியே போட்டு போடுவாங்க. இப்போ சாப்பாட்டில் போட்டு முட்டை கிரேவி வச்சு சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பசங்களுக்கும் போட்டு கொடுத்தோம், பசங்க நல்லா சாப்பிட்டாங்க, நானும் நல்லா சாப்பிட்டேன். வேறு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நல்ல ஒரு ரெசிபியோடு பார்க்குறேன், அடுத்த ரெசிபியோட. ஓகே, பாய்.